விருதாசம்பட்டியிலிருந்து வந்திருக்கக்கூடிய என் அன்பு சொந்தங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம். ஒரே ஆரவாரம், கரகத்தோடு ஒரு அழகான வரவேற்பு. வரிசையா மகளிர்லாம் நின்று அவங்க ஒரு இடத்துல இன்ச்சில் கூட நவுறல. ராணுவ அனுபவிப்பு அந்த மாதிரி ஒரு மிலிட்ரி ஸ்டைல்ல ஸ்ட்ரைட்டா நின்னுந்தாங்க. ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாம் பார்த்ததில். பெண்களையும் பார்த்தேன், அக்கா தங்கச்சிங்களை பார்த்தேன், குழந்தைங்களை பார்த்தேன், என் சின்ன தம்பிங்களை பார்த்தேன், பெரியவங்கெல்லாம் பார்த்தேன். நன்றி நன்றிம்மா, எல்லாருக்கும் சந்தோஷம். வரேன். நான் இந்த பகுதியில் pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகிறேன். நான் மருத்துவர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பாரத பிரதமர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கே போட்டியிடுகின்றேன். இந்த பகுதியில் கடந்த ஒரு 25 நாட்களாக சுற்றுப்பயணம் தான். அதுக்கு முன்னாடியும் நிறைய வருவேன். இது எம்எல்ஏ அண்ணனுக்கு தெரியும், எல்லா கல்யாணத்துக்கெல்லாம் வந்துட்டே இருப்பேன். இப்போ ஒரு வேட்பாளராக வருகிறேன். இந்த பகுதியில் வரும்பொழுதெல்லாம் தண்ணி பிரச்சனை சொல்லுவாங்க, மேட்டூர் அணை அதை பற்றி சொல்லுவாங்க, பட்டா பிரச்சனை சொல்லுவாங்க, வேலை வாய்ப்பு சொல்லுவாங்க. இங்க வேலை வாய்ப்புன்னா நிறைய தொழிற்சாலை இருக்கு, இருந்தாலும் மண்ணின் மைந்தர்களுக்காக இந்த பகுதியில் இருக்கிற இளைஞர்கள் நிலம் கொடுத்தவங்களுக்கே வேலை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை தான். அதனால 75% இந்த பகுதியில் இருக்கிற இடங்கள்ல நம்மளுடைய இளைஞர்களும் இளம் பெண்களும் வேலை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் நான் என்னுடைய பேச்சோ குரல் போராட்டம் இருக்கும். நான் இதுக்கு டெல்லி பாராளுமன்றத்தில் போய் பேச தயங்க மாட்டேன். பாரத பிரதமர் கிட்ட கூட போய் பேசுவேன். இதற்காக எனக்கு அதுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழ சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா மாம்பழ சின்னம் தான் எப்பயுமே மக்கள் நலத்திற்கான நல்ல திட்டங்களை கொடுத்த சின்னம். எல்லாரும் தேர்தலுக்கு வருவாங்க, வாக்குறுதி கொடுப்பாங்க, இலவசங்களை கொடுப்பாங்க, வேற ஏதாவது சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா அதை பத்தி மறந்துடுவாங்க. ஆனா pattali makkal katchi தான் உங்களுக்கு நல்லா தெரியும், நலத்திட்டங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த ஒரு கட்சி. 108 ஆம்புலன்ஸ் என்ற ஒரு நிறைய திட்டங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு சொல்றேன், 108 ஆம்புலன்ஸ்னு ஒரு திட்டம். அது கிராமப்புற மக்களுக்கு சேவை செய்யும் ஒரு திட்டம். இது எங்க தெரியுமா இருக்கு? ஃபாரின்ல மட்டும்தான் இருக்கு. அதுவும் அமெரிக்கா போன்ற நகர பெரிய ஊர்ல தான் இருக்கு. ஆனா அதை இந்தியாவுக்கு கொண்டு வந்தவர் யாருன்னா மருத்துவர் anbumani ramadoss அவர்கள். உங்க பிள்ளை, உங்க வீட்டு பிள்ளை, அவர் தான் கொண்டு வந்தார். அந்த திட்டத்தை கொண்டு வந்ததுனால தான் இன்னைக்கு கிராமப்புறத்துல எங்க பார்த்தாலும் 108 ஆம்புலன்ஸ் ஓடுது, எல்லா ஊர்லயும் ஓடுது. அதை தந்த சின்ன மாம்பழம். நீங்க எல்லாம் மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு ஜெயிச்சதுனால்தான் இந்தியா முழுக்கவே 108 ஆம்புலன்ஸ் ஓடுது. அப்படிப்பட்ட மகத்தான திட்டத்தை தந்த சின்ன மாம்பழம்.
அதே போல ஒவ்வொரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் எல்லாத்தையும் மேம்படுத்திய சின்னமும் மாம்பழம் தான். அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கெல்லாம் தனியாக கிராமப்புறங்கள்ல அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்து கிராமப்புற மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட இயக்கம் தான் கிராமப்புற சுகாதார திட்டம். அதுக்கு பரிசெல்லாம் வாங்கினாங்க. என்ன உலகத்திலேயே அதுதான் வெற்றிகரமாக நடத்தப்பட்ட ஒரு கிராமப்புற சுகாதார திட்டம் சொல்லிட்டு ஐநா சபையை அவருக்கு பரிசெல்லாம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி நல்ல திட்டங்கள், மக்களை சென்றடையும் திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தது மாம்பழ சின்னம் தான். உங்க எல்லாருக்கும் தெரியும், ட்ரெயின் சேலம், இதெல்லாம் சேலம் மேட்டூர் டு சேலம், இத மாதிரி எத்தனையோ நல்ல திட்டங்களை கொடுத்த சின்னம் மாம்பழம். உபரி நீர் திட்டம் அதே கொடுத்த சின்னம் மாம்பழம். எல்லா நல்ல திட்டங்களையும் மாம்பழ சின்னம் கொடுத்திருக்கு. அதே போல இங்க தண்ணீர் பிரச்சனையை தீர்க்க போகும் சின்னமும் மாம்பழம் தான். மக்களின் வேலை வாய்ப்பு பிரச்சனையை தீர்க்க போகும் சின்னமும் மாம்பழம் தான். உங்களுடைய அன்றாட தேவைகள் குடிநீர், அந்த பிரச்சனையை தீர்க்க போகும் சின்னமும் மாம்பழம் தான். ஏன்னா மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை கொடுப்பதற்கு வேற யாருக்குமே மனசு கிடையாது. நமக்கு மட்டும்தான் போராட்ட குணமும் நமக்கு வந்து அதை செய்து முடிக்க வேண்டும் என்ற வேகமும் இருக்கிறது. நானும் வந்து உங்களுடைய குரலா, உங்க வீட்டு பெண்ணா, உங்க சகோதரியா டெல்லி பாராளுமன்றத்தை போய் நம்மளுடைய பெண்களுடைய பிரச்சனைகளையும் நம் இளைஞர்களின் பிரச்சனையும் எடுத்து சொல்ல எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். மாம்பழ சின்னத்தில் வாக்களிச்சு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பொட்டுநேரி பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். குழந்தையெல்லாம் தூக்கி, ஐ குட்டி சூப்பரா இருந்தது டான்ஸ். சரி, போதும் போதும் போதும், குழந்தைய ரொம்ப இது பண்ணாதீங்க. உங்களை எல்லாம் பார்த்ததில் மகிழ்ச்சி. இந்த இரவு நேரத்திலோ இவ்வளோ பெண்கள் வந்து எனக்கு வரவேற்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. நான் pattali makkal katchi சார்பில் மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் மாண்புமிகு பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கே போட்டியிடுகின்றேன். இன்னும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள அனைத்து சகோதரர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராக போட்டியிடுகிறேன். எல்லாவற்றை விட நீங்கெல்லாம் வந்து எனக்கு வாழ்த்து சொன்னது எனக்கு இன்னும் மிகப்பெரிய உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. இவ்வளவு ஆசையாக வந்து என்னுடைய தம்பிகளும் என் தங்கைகளும் வந்து இந்த இரவு நேரத்தில் நின்று நல்லா எனக்கு வாழ்த்தும் எனக்கு வந்து ஆதரவு தந்து வரவேற்பளித்த உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன். இந்த பகுதியில் நான் வந்து 25 நாளாக வந்துட்டு தான் இருக்கிறேன். அதற்கு முன்னாடியும் வருவேன், வந்திருப்பேன். நிறைய திருமணங்களுக்கு வருவேன். அப்போ என்னுடைய சகோதரி கிட்டலாம் பேசுவேன். அவங்கெல்லாம் நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துக்குவாங்க. ஒரு சிலர் அந்த தண்ணீர் பிரச்சனையை பற்றி சொல்லுவாங்க, நல்ல தண்ணி குடிச்சே ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்கிறாங்க.
குழந்தைங்களோட வேலை வாய்ப்பு, அதுக்கு தான் நம்ம வாழறோம். நம்ம பசங்க நல்லா படிக்க வைக்கிறோம், நல்லா பட்டதாரியாகிறாங்க, திறமையான இளைஞர்களா இருக்காங்க. கடைசியில என்ன ஆகுது, வேலை கிடைக்காததுனால அவர்கள் வந்து கெட்ட பழக்கத்துக்கு ஆளாகும் ஒரு கொடுமையை நம்ம கண்ணெதிர்க்க பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால இந்த பகுதியில எத்தனையோ வேலை வாய்ப்பு இருக்கு, ஆனா அது எல்லாமே நம்மளுடைய பசங்களுக்கு கிடைப்பதில்லை. ஆனா 75% இந்த கம்பெனிகள்ல நம்ம பசங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் என்பதுதான் என்னுடைய முதல் கோரிக்கையாக இருக்கும். அதை பத்தி கண்டிப்பாக நான் வந்து வாய்ப்பு கிடைக்கும் போது பாராளுமன்றத்துல பேசுவேன். அதுக்கு நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நான் போய் டெல்லிக்கு போகலாம், அது வேற விஷயம். ஆனா பாராளுமன்றத்துல பேசணும்னா நீங்க மாம்பழத்தை எனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தீர்கள் என்றால் தான் பாராளுமன்றத்துல பேச முடியும். பாரத பிரதமரை வந்து தாயில்லம் கொண்டவர், நிறைய நல்ல திட்டங்களை கொடுத்திருக்காரு. தண்ணி பிரச்சனைக்கும் தீர்வு கேட்கலாம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கேட்கலாம். இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக நான் செய்வேன். உங்க எல்லாருக்கும் தெரியும், மருத்துவர் அன்புமணி அவர்கள் அந்த ஏரிக்காகவும் ஏரி திட்டங்களுக்காகவும் எத்தனை போராட்டங்கள் பண்ணியிருக்கிறாரு. இங்க நம்ம அண்ணனுங்கெல்லாம் நிக்கிறாங்க என் பக்கத்துல. அவங்கெல்லாம் பண்ணாத போராட்டமா எல்லாமே வந்து ஒவ்வொரு ஏரியையும் இணைச்சு தண்ணி கொண்டு வர செய்து இந்த ஊரை வந்து செழிப்பாகவே ஆக்க வேண்டும் என்பதுதான் முதல் கோரிக்கை. தண்ணீர் பிரச்சனையை தீர்க்க வேண்டும், வேலையில்லா திண்டாட்டத்தை போக்க வேண்டும். பெண் குழந்தைங்களுக்கும் வேலை, பெண்களுக்கும் இல்லை, பெண்கள் நல்லா படிச்சிருக்காங்க, அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு இல்லை, அதையெல்லாம் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். நம்ம வருங்காலத்துல நம்ம குழந்தைங்க இதுக்காக கஷ்டப்படக்கூடாது. நாம தான் இன்னைக்கு தண்ணி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, கல்வி இல்லை, சுகாதாரம் இல்லைன்னு எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நம் குழந்தைங்க நாளைக்கு அந்த கஷ்டத்தை படக்கூடாது. அவங்க நல்ல காத்து, நல்ல நீர், நல்ல சுகாதாரமான குடிநீர், நல்ல கல்வி, அருமையான வேலை வாய்ப்புகளோடு அவங்க வளரணும். அதற்கான சூழ்நிலையை நம்ம உருவாக்கணும். அந்த சூழ்நிலையை pattali makkal katchi மாம்பழ சின்னம் தான் உருவாக்கும். ஏன்னா எதெல்லாம் கிராமப்புற மக்களுக்கு தேவையோ அதையெல்லாம் கொடுத்தது pattali makkal katchi தான். எப்ப ஒரு சுகாதாரத்துக்காக 108 ஆம்புலன்ஸ், 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்து விட்டாங்க. யாருக்குமே அதை பத்தி தெரியவே தெரியாது. ஃபாரின்ல ஓடுது அது 911 சொல்லிட்டு அமெரிக்கால. அதே மாதிரி ஒரு திட்டத்தை நம்ம இந்திய மக்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சியும் அன்புமணி ராமதாசும் மாம்பழ சின்னமும் தான். அந்த மாதிரி ரயில்வே ப்ராஜெக்ட், எத்தனை ரயில்வே ப்ராஜெக்ட், எல்லாமே அருமையான ரயில்வே ப்ராஜெக்ட் அத்தனையும் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்ததும் இந்தியாவுக்கு தந்ததும் பாட்டாளி மக்கள் கட்சியும் மாம்பழ சின்னமும் தான். அதே போல அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மருத்துவ கல்லூரிகள், ஒவ்வொரு மாவட்டத்திலும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மேம்பட்டு கிடைக்குதுன்னா அதற்கு காரணம் anbumani ramadoss அங்க சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கும்போது கொண்டு வந்த திட்டங்கள் தான். அந்த திட்டங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி வெளிநாட்டுல எல்லாம் பரிசு கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட திட்டங்களை மக்களை தேடி வந்து கொடுக்கணும். நீங்க போய் அலையக்கூடாது. ஐயோ எனக்கு ரோடு போடு, எனக்கு கரண்ட் கொடு, எனக்கு பட்டா கொடு, எங்களுக்கு தண்ணி கொடுங்க, எங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்கன்னு போராட்டமா பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனா ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும்? போராட்டம் எல்லாம் பண்ணக்கூடாது. அடிப்படை உரிமை உங்களுக்கு தேவையான அவங்க கொடுத்து கொடுக்கணும். அதுக்குதான் அவங்க ஆட்சி கட்டில் அமர்றாங்க. ஆனா அது கேட்டு பெறுவதற்கு கூட போராட்டம். அந்த மாதிரி ஒரு திட்டமே இருக்கக்கூடாதுன்னா அதுவே பாட்டாளி மக்கள் கட்சின்னா தேடி வந்து உங்களுக்கு திட்டங்களை கொடுத்திருக்கிறோம், தேடி வந்து உங்களுக்கு நல்லதை செய்திருக்கிறோம். அதனால பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்புகளை தாருங்கள். அரசியல்வாதிகளை ஓட்டு போட்டு என்ன கண்டீங்க? ஒண்ணுமே கிடையாது. கஷ்டம், போராட்டம் தான். இனிமேலாவது குழந்தைங்களோட வாழ்க்கையை யோசிச்சு பார்த்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் மாற்றத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டு மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இதுதான் வந்து வாக்குப்பெட்டி. நீங்க உங்க பூத்துக்கு போவீங்க, 2 வாக்கு மிஷின் இருக்கும், 2 EVMs இருக்கும். ஒரு மிஷின்ல வந்து முதல் மிஷின்ல பாருங்க, அதுல 6வது இடத்துல சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என்னுடைய புகைப்படம் போட்டோவோ மாம்பழ சின்னம் இருக்கும். அந்த சின்னத்து பக்கத்துல நேர் எதிர்க்க இருக்க பட்டன் அமுத்துங்க. அந்த பட்டனை அமுத்தினீங்கன்னா மாம்பழத்துக்கு வாக்கு விழும். நீங்க மாம்பழத்துக்கு போடுகின்ற ஒவ்வொரு வாக்கும் நம் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான வாக்கு என்று தெரிந்து கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காதீங்க, 108 ஆம்புலன்ஸ் தந்த சின்னம் நமது சின்னம், பாட்டாளிகளின் சின்னம், பெண்களின் சின்னம், இளைஞர்களின் சின்னம், வளர்ச்சிக்கான சின்னம்.
மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம்.
நன்றி. மேச்சேரி பகுதியில் இருக்கக்கூடிய வணிக பெருமக்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம். நான் பாட்டாளி மக்கள் கட்சியில் மாம்பழ சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கு போட்டியிடுகின்றேன். மேச்சேரி பகுதியில நான் எத்தனையோ முறை வந்திருக்கேன், கோவிலுக்கு வந்திருக்கிறேன், நிறைய திருமணங்களுக்கு வந்திருக்கிறேன். இப்ப 25 நாளாக சுற்றுப்பயணம் செய்திருக்கிறேன். வருடக்கணக்காக இங்க திருமணங்களுக்கும் விசேஷங்களுக்கும் வந்திருக்கிறேன். எப்ப வந்தாலும் ஒரே பிரச்சனை தான், தண்ணி பிரச்சனை மட்டும்தான் சொல்லுவாங்க, வேலை வாய்ப்பு பிரச்சனை. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அத்தனை தொழிற்சாலைகளிலும் நம்முடைய மண்ணின் மைந்தர்களுக்கு வேலை கிடைப்பதில்லை என்ற ஒரு பெரும் குறை இருக்கிறது. இல்ல 75% வேலை வாய்ப்பு இந்த நிலம் கொடுத்தவங்களுக்கும் இந்த ஊர்ல இருக்கவங்களுக்கு தான் கிடைக்கணும் அப்படின்றது தான் ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கை வலியுறுத்தி கண்டிப்பாக பாராளுமன்றத்தில் பேச முடியும். உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த பகுதியில இருக்கக்கூடிய ஏரி குளங்களில் போராட்டங்கள் செய்து அதை நிரப்பியவரும் காவேரி திட்டத்தை கொண்டு வந்த சின்னம் மாம்பழ சின்னமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தான். எத்தனையோ பேர் வந்து எலெக்ஷன் போது வருவாங்க, வாக்கு சேகரிப்பாங்க, இலவசங்களை கொடுப்பாங்க. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி தான் வீடு தேடி நல்ல திட்டங்களை உங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கிறது. ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு கிராமத்திலும் 108 ஆம்புலன்ஸ் வராத ஊரே இருக்க முடியாது. இந்த திட்டத்தை பத்தி யாருக்குமே தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு அருமையான திட்டம் வெளிநாட்டுல தான் ஓடுது. ஆனா அதை இந்தியாவுக்கு கொண்டு வந்தவர் மருத்துவர் anbumani ramadoss அவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழ சின்னமும் தான்.
யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா முன்னாடிலாம் ஏதாவது ஒரு வண்டி பிடிச்சிக்கிட்டா வெளியே ஆஸ்பத்திரிக்கு போனோம். ஆனா இப்ப அப்படி இல்லை. 108ன்னு ஒரு போன் போட்டா ஆம்புலன்ஸ் வீடு தேடி வருது. எத்தனையோ குழந்தைகள் அதுல பிறக்கிறாங்க, எத்தனையோ தாய்மார்கள் அதுல உயிர் காப்பாற்றப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட அருமையான திட்டத்தை வீடு தேடி வந்து கொடுத்திருக்கிறோம். அதே போல ரயில்வே திட்டங்கள், எத்தனையோ அருமையான ரயில்வே திட்டங்களை நிறைவேற்றிய கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் மாம்பழ சின்னமும் தான். அதே போல அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் முன்னாடி எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் 20 வருஷத்துல 2005 கிராமப்புற சுகாதார திட்டம் என்ற ஒரு அருமையான திட்டத்தை கொண்டு வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களை மேம்படுத்திய சின்னமும் மேம்படுத்திய சின்னம் மாம்பழ சின்னமும் பாட்டாளி மக்கள் கட்சி தான். இத மாதிரி வீட்டுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வீடு தேடி வந்து அருமையான திட்டங்களை கொடுத்திருக்கிறோம். ஏமாத்துறதோ இலவசங்களை மட்டும் கொடுக்கறது இல்லை, நீடித்த வளர்ச்சி தரக்கூடிய திட்டங்களை தான் பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழ சின்னமும் கொடுத்திருக்கிறது. இதையெல்லாம் எண்ணி பாருங்கள். அரசியல்வாதிகளுக்கு மட்டுமே ஓட்டுப்படாதீங்க. நல்லது திட்டங்களை கையில் வைத்திருக்கிறோம், உங்களுக்கு சேவை செய்ய காத்திருக்கிறோம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து எங்களை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் குழந்தைகளோட வாழ்க்கைக்காக நல்ல திட்டங்கள் எப்பயுமே எந்த திட்டமானாலும் போராடி தான் வாங்குறீங்க. சாலை மறியல், கலெக்டர் கிட்ட லெட்டரு, எம்பி கிட்ட மனு, எம்எல்ஏ கிட்ட போய் சிபாரிசு கடிதம், எந்த விஷயமும் போராடி தான் வாங்க வேண்டியதா இருக்கிறது. ஆனா எந்த திட்டங்களையும் போராடிலாம் வாங்கக்கூடாது. அரசே அந்த திட்டங்களை செய்து கொடுக்க வேண்டும். அதுதான் அவங்களுடைய வேலை. ஒரு அரசாங்கம்னா அந்த திட்டங்களை மக்களுக்காக செய்யணும். அதை விட்டுட்டு நீங்க கேட்டு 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 இல்ல போராட்டம் பண்ணி வாங்குற நிலைமையில தான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கை இருக்கு. நம்ம குழந்தைங்களுக்கும் அந்த வாழ்க்கை இருக்கக்கூடாது. அவங்க நல்லா படிக்கணும், நல்லா வேலை கிடைக்கணும், நல்ல சுகாதாரமான காற்றையும் நீரையும் சாப்பிட்டு அவங்க நல்லா இருக்கணும்னா நல்ல திட்டங்களை வைத்திருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் கேட்கிறோம். நல்ல திட்டங்களை கையில் வைத்திருக்கிறோம், உங்களுக்கு சேவை செய்ய காத்திருக்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு மட்டும் தாருங்கள். மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து எங்களை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஏன்னா 108 ஆம்புலன்ஸ் போன்ற அருமையான திட்டங்களை கிராமப்புறங்களில் கொண்டு சேர்த்த சின்னம் பாட்டாளி மக்கள் கட்சி. அருமையான ரயில்வே திட்டங்கள் எல்லாத்தையும் பிராட்கேஜா மாத்தி வச்சிருக்கிறோம். இப்படிப்பட்ட அருமையான திட்டங்களை கொடுத்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாய்ப்பு தாருங்கள். மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பு தாருங்கள். நீங்கள் மாம்பழ சின்னத்துக்கு போடுகின்ற ஒவ்வொரு வாக்கும் நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்கான வாக்கு என்று எண்ணிக்கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று கூறி நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேச்சேரி பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் பாட்டாளி மக்கள் கட்சியில் மாம்பழ சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளர், மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், டிடி தினகரன் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், முன்னாள் முதலமைச்சர் OPS அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கு போட்டியிடுகின்றேன். மற்றும் AC Shanmugam அண்ணா, GK Vasan அண்ணா அவர்களும், பாரிவேந்தர் அண்ணா அவர்களும் ஆசி பெற்ற வேட்பாளராக போட்டியிடுகின்றேன்.
இங்க வந்து இவ்வளோ பெண்கள் இந்த நேரத்துல வந்திருக்கிறீங்க, உங்களை எல்லாம் பார்த்ததில் மகிழ்ச்சி. பேசிட்டு கீழே வந்து உங்களுடைய ஆர்த்தியில நான் இது பண்ணிக்கிறேன். ஏன்னா நீங்க இவ்வளோ தூரம் காத்துட்டு இருக்கும்போது உங்களை பார்க்காம நான் போகவே மாட்டேன். நான் வரதே அப்பயே சொல்லிடுவேன், நீங்க எல்லாம் எல்லாரும் சூழ்ந்துக்காதீங்க, நான் என்னோட என் சிஸ்டர்ஸ் எல்லாம் நான் பார்க்கணும்னு சொல்லி தான் இறங்கி வருவேன் நான். அதே போல் என்னோட சகோதரர்கள்லாம் நம்ம வழி விட்டுருவாங்க, ஆசையாக வருவாங்க. அப்புறம் சரி நான் மகளிர்லாம் பார்க்கணும் என்னை விடுங்க என்ன உடனே விட்டுருவாங்க. நான் உங்களெல்லாம் வந்து பார்ப்பேன். இந்த பகுதியில் நான் சுற்றுப்பயணம் வந்திருக்கிறேன். வரும்பொழுதெல்லாம் இங்கே வந்து பெண்கள் வந்து வேலை வாய்ப்பு பிரச்சனையும் தண்ணி பிரச்சனையும் தான் அதிகமாக சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல பட்டா பற்றி பேசுகிறாங்க. நான் இல்லை அந்த மீன்பிடி லைசன்ஸ் அது ஒரு பகுதியில் கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த பகுதியில் வரும்பொழுது என் நிறைய தொழிற்சாலைகள் இருக்கிறது, ஆனால் அதில் நம்ம பிள்ளைகளுக்கு அங்கே வேலை கிடைக்கல அப்படின்ற ஒரு குறைய சொல்கிறாங்க. 75% வேலை வாய்ப்பு நம் பிள்ளைகளுக்கு தான் கொடுக்கணுன்றதை பற்றி கண்டிப்பாக நான் பேசுவேன். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். இடத்தையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ பிள்ளைங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கிறது ரொம்ப கொடுமையான விஷயம். அப்போ எங்கே போய் வேலை செய்வாங்க? இங்கே இருக்கிற தொழிற்சாலையிலே கிடைக்கலன்னா வேற எங்கே கிடைக்கும்? அதே போல் பெண்களுக்கான தொழிற்சாலைகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கு, அதுக்கான ஏதாவது ஒரு திட்டங்கள் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. காலையில கூட ஒரு பத்திரிகை நிருபரை தான் கேட்டாரு. நான் சொன்னேன், பெண்களுக்கு ஏதாவது தொழிற்சாலை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அதை முதல்ல ஏதாவது கண்டிப்பா செய்யணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் செய்வதற்கு எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்க வேண்டும். மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக இதெல்லாம் பாராளுமன்றத்தில் மட்டுமல்ல பாரத பிரதமரிடமே கேட்டு நிறைய விஷயங்களை நாம் செய்து கொள்ளலாம். ஏன்னா இங்க இருக்கவங்களுக்கு அந்த அக்கறைலாம் கிடையாது. மேட்டூர் ஒரு ஊராச்சே, இதை தான் செஞ்சு கொடுப்போம், தண்ணி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, இதெல்லாம் பண்ணுவோம்னு யாருக்கும் எந்த ஒரு திட்ட ஒரு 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 யோசனை கூட கிடையாது, ஒரு நிர்வாகமே கிடையாது. எதனா கேட்டிங்கன்னா அப்போதைக்கு அப்போதைக்கு எதாவது கொடுத்து அதை வாயை அடைச்சிட வேண்டியது, அவ்வளவுதான். ஏதாவது கேட்டால் உடனே அதை மறக்கிறதுக்கு வேற ஏதாவது செஞ்சிருவாங்க. அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்குது. ஒரு நீங்க வேற ஏதாவது பிரச்சனை சொன்னீங்கன்னா அந்த பிரச்சனையை மறந்துட்டு வேற ஒரு பிரச்சனைக்கு திசை திருப்பி விடுறதுதான் இப்ப நடந்து கொண்டு இருக்கிற விஷயம். அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு மேம்போக்கான திட்டங்கள் நம்ம கிட்ட கிடையாது. உண்மையான வளர்ச்சி திட்டங்கள் தான் நம்ம கிட்ட இருக்கிறது. என்னது நல்ல திட்டங்கள் உங்களுக்கே தெரியும். கிராமப்புறத்துலயும் எல்லா பக்கத்துலயும் சுகாதார திட்டங்களை, நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தது pattali makkal katchi, மாம்பழ சின்னமும் தான். 108 ஆம்புலன்ஸ் உங்க ஊருக்கெல்லாம் வருதாமா? வருது இல்லையா? அதை கொண்டு வந்த சின்னம் pattali makkal katchi, மாம்பழ சின்னம் தான். ஃபோன் பண்ணா முன்னாடிலாம் 20 வருஷத்துக்கு முன்னாடி ஆம்புலன்ஸ்லாம் வருமா? வராது. பிரைவேட் ஹாஸ்பிட்டல் ஏதோ ஒன்று இருக்கும். இப்ப 108ன்னு ஃபோன் பண்ணா உடனே வந்து நிக்குது. இந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் மருத்துவர் anbumani ramadoss அவர்கள். மாம்பழ சின்னம் தான். அந்த ஆம்புலன்ஸ்ல எத்தனையோ குழந்தைங்க பிறக்குறாங்க, எத்தனையோ பேர் பெண்கள் தாய்மார்கள் காப்பாற்றப்படுறாங்க, எத்தனையோ அடிபட்டவங்களுக்கெல்லாம் உயிர் பிழைக்கிறாங்க. அந்த மாதிரி நல்ல அருமையான திட்டங்களை மக்களை தேடி வந்து கொடுத்த சின்னம் மாம்பழம். ரயில்வே திட்டங்கள் அனைத்தையும் நல்ல நல்ல ரயில்வே திட்டங்களை, அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மருத்துவ கல்லூரிகள், மேச்சேரியில கூட இப்ப 30 படுக்கை கொண்ட ஒரு ஒரு சுகாதார மையத்தை மேம்படுத்தி இருக்கிறாங்க.
அதுதான் பண்ணியிருக்காங்க. 30 படுக்கைகள். அது வந்து அப்போ அது ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி, 30 பெட் ஹாஸ்பிட்டல் மாதிரி ஒரு மேச்சேரியில கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன இடத்த ஒரு மேம்படுத்தப்பட்ட சுகாதார நிலையமா மாற்றும் பொழுது பெரிய பெரிய டாக்டர்ஸ் வருவாங்க. நர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க முன்னாடிலாம், இப்போ டாக்டருங்க வந்து பாக்குறாங்க. போன்ற எத்தனையோ நல்ல திட்டங்களை பாட்டாளி மக்கள் கட்சியும் மாம்பழ சின்னமும் கொடுத்திருக்கு. மக்களை தேடி வந்து நல்ல திட்டங்களை கொடுத்திருக்கிறோம். அதே போல இந்த திட்டங்களையும் குடிநீருக்கான நல்ல திட்டங்கள், வேலை வாய்ப்புக்கான நல்ல திட்டங்களை கொடுக்க தயாராக இருக்கிறோம். மாம்பழ சின்னத்துக்கு நீங்க எல்லாம் வாக்களித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இதெல்லாம் நம்ம பசங்களுக்கான நல்ல திட்டங்கள், வருங்கால குழந்தைகளுக்கான திட்டங்கள். அதை கண்டிப்பாக நான் எடுத்துக்கொண்டு போய் செய்வேன். ஏன்னா உங்க குழந்தைங்க என் குழந்தைங்க வேறன்னு நான் நினைக்கல. நம்ம குழந்தைங்க அவங்க நல்லா இருக்கணும் அவங்க வாழ்க்கைன்னு நினைக்கிறேன். அதனால அதையெல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றுவதுதான் என் முதல் வேலை. உங்களுக்கு வேலை செய்வோம், உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றவும் எனக்கு வாய்ப்பு தாருங்கள்னு கேட்டு மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்மா. அந்த வாக்குச்சாவடியில 2 ஓட்டிங் மிஷின் இருக்கும். முதல் ஓட்டிங் மிஷின்ல 6வது வரிசை இது இது மாதிரி இருக்கும். நீங்க பார்த்துருப்பீங்க, எல்லாருமே ஓட்டு போட்டிருப்பீங்க. அதுல 6வது 6th இடத்துல சௌமியா அன்புமணின்னு என் பேர் இருக்கும். பக்கத்துல என்னுடைய போட்டோவும் மாம்பழ சின்னம் இருக்கும். மாம்பழ சின்னத்துக்கு பக்கத்துல இருக்க பட்டனை நல்லா அமுத்துங்க, சத்தம் வரும். கேக்குது இல்லை? இந்த சத்தம் வந்ததுன்னா தான் நீங்க ஓட்டு போட்டதாக அர்த்தம். சத்தம் வரலன்னா ஓட்டு பதிவாகலைன்னு அர்த்தம். நீங்க மாம்பழ சின்னத்துக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்கான ஓட்டு என்று எண்ணிக்கொண்டு நீங்க மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்மா. புட்டாரெட்டியூர் பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த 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 நேரத்திலயோ இவ்வளவு பேரு, அதுவும் பெண்கள்லாம் வந்து ஆரத்தி எடுத்து எனக்கு வரவேற்பு அளித்ததற்கு நன்றி. இதுவும் சேர்த்தா வருதா? உங்களை எல்லாம் சந்திச்சதில் மிகுந்த மகிழ்ச்சி. குழந்தைங்கள்லாம் இருக்கிறீங்க, இளம் பெண்கள் இருக்கீங்க, இளைஞர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. நான் இந்த பகுதியில pattali makkal katchi சார்பாக மாம்பழம் சின்னத்தில் போட்டி போடும் ஒரு வேட்பாளர், பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், நிறைய தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள்ல இருந்து இருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கு போட்டி போடுகின்றேன். அந்த பகுதியில சுற்றுப்பயணம் செய்து வந்து எப்ப வந்தாலும் சரி, ஒரு சில பிரச்சனைகளை இந்த மகளிர்லாம் என்கிட்ட பகிர்ந்துக்குவாங்க. இப்ப நான் வரும்பொழுது காலையில ஒரு அம்மா என்கிட்ட சொன்னது, 6 வருஷம் ஆச்சுமா நல்ல தண்ணி குடிச்சு அப்படின்னாங்க. அது கேட்க எவ்வளோ கஷ்டமா, அது தண்ணி என்பது அடிப்படை உரிமை. அந்த தண்ணியை நல்ல தண்ணி குடிச்சு 6 வருஷம் ஆகுதுன்னா அப்போ நம்மளுடைய சுகாதாரம் எப்படி இருக்கும், நம்மளுடைய உடல்நலம் எப்படி இருக்கும்? அந்த தண்ணியை தான் நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்குறோம். எப்பேற்பட்ட ஒரு திட்டமே இல்லாம ஒரு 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 அரசாங்கம் எப்படி நடக்குது, இது இவ்வளோ நாள் இந்த பிரச்சனை இருக்கு, அதுக்கு ஒரு நல்ல தீர்வு இருக்கு, திட்டங்களை கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் கொடுப்பதற்கு யாருக்குமே மனசு வரமாட்டேங்குது. ஆனால் இந்த மாதிரி நல்ல திட்டங்களை கொடுப்பதற்கு நம்ம பாரத பிரதமர் கிட்ட போய் கண்டிப்பா கேட்கலாம். ஏன்னா ஜல்ஜீவன் போன்ற நல்ல திட்டங்களை அவங்க கொடுத்துறாங்க, ஜுவாலா போன்ற நல்ல திட்டங்களை கொடுத்துருக்குறாங்க. அவங்க கிட்ட போய் நம்ம கேட்டா கூட நல்ல திட்டங்கள், மேச்சேரிக்கான நல்ல திட்டங்கள், மேட்டூருக்கான நல்ல திட்டங்கள், தர்மபுரிக்கான நலத்திட்டங்களை கண்டிப்பாக எனக்கு நீங்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா இந்த திட்டங்களை யாராவது ஒருத்தர் கொண்டு போய் டெல்லி பாராளுமன்றத்துல பேசணும் இல்லையா? எனக்கு தெரியும் உங்க கஷ்டம். அதே போல பசங்களுக்கு வேலை வாய்ப்பு, இந்த பகுதியில நிறைய வேலை தொழிற்சாலை இருக்குது. ஆனா அதுல நம்முடைய மாவட்ட நம்முடைய பகுதி மக்களுக்கு அதுல வேலை வாய்ப்பு கம்மி. அது 75% இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு தான் அவங்க வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. அதையும் நான் வந்து பாராளுமன்றத்துல வலியுறுத்துவேன். இதுக்கெல்லாம் நீங்க எனக்கு மாம்பழ சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தால் மட்டுமே எல்லாம் நம்ம செய்ய முடியும். டெல்லியில போய் பேசணும்னா இப்ப நீங்க இவ்வளவு சத்தம் போடுறீங்க, அது சென்னையில கேட்கல, ஆனா டெல்லிக்கு கேட்க வைக்கலாமா? நீங்க போடுற சத்தம் டெல்லி கேட்க வைக்கணும்னா நம்ம எல்லாம் போய் அங்க பேசலாம். கண்டிப்பாக நம்ம பாரத பிரதமர் தாயுள்ளத்தோடு பரிசீலனை செய்து இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு கொண்டு வருவாரு நான் நம்புறேன். அதனால மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மாம்பழ சின்னம் தான் எத்தனையோ நல திட்டங்களை இந்த பகுதிக்கு கொண்டு சேர்த்த சின்னம். மேச்சேரியில அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்துல 30 படுக்கை வசதி கொண்டு மேம்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ சின்னதா இருந்தா உங்களுக்கு செவிலியர் தான் வருவாங்க, நர்ஸு வந்து ஊசி போடுவாங்க, அது பார்த்துக்குவாங்க, ஒரு பிபி எடுப்பாங்க. ஆனா 30 படுக்கை கொண்ட ஹாஸ்பிட்டலா அது மாறும்பொழுது டாக்டருங்களாம் வந்து பார்ப்பாங்க. இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை எல்லாம் மாம்பழ சின்னம் தான் இந்த பகுதி கொடுத்திருக்கிறது. உங்க எல்லாருக்கும் தெரியும் எத்தனையோ அருமையான ரயில்வே திட்டங்கள் இல்லையா, அதெல்லாம் கொண்டு வந்ததும் மாம்பழ சின்னம் தான். 108 ஆம்புலன்ஸ் அது இந்தியா முழுக்க ஓடுதுன்னா அதுக்கு காரணம் மாம்பழ சின்னம் தான். மாம்பழ சின்னத்துக்கு நீங்க எல்லாம் கொடுத்த பெருவாரியான ஒரு ஆதரவால தான் 108 ஆம்புலன்ஸ் போன்ற ஒரு ஃபாரின் திட்டம், அது ஃபாரின்ல தான் அதெல்லாம் இருக்கு. அந்த திட்டமே வந்து இந்தியாவுக்கு கிடைச்சதுன்னா அதுக்கு காரணம் மாம்பழ சின்னமும் மருத்துவர் anbumani ramadoss அவர்களும். இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் உங்களை தேடி வரும். திட்டம் வச்சு pattali makkal katchiக்கு மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா திட்டங்கள், நலத்திட்டங்கள் உங்களை தேடி வரும். நீங்க அதுக்காக போராட்டம் பண்றதோ நீங்க தேடி போகவே தேவையில்லை. நல்ல திட்டங்களை வைத்திருக்கிறோம், அதையெல்லாம் வந்து உங்களை கொண்டு சேர்க்க வேண்டும். எனக்கு அதுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்க வேண்டும். மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளித்து எனக்கு வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்க குரலா எங்க வேணாலும் நான் போய் ஒழிப்பேன். இப்ப நீங்க போட்டீங்கல்ல அந்த கூச்சல், அந்த கூச்சலை அங்க போய் நான் போடுறேன். ஓகேவா? சரியா?
சரிம்மா, மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. ஏப்ரல் 19 வர வெள்ளிக்கிழமை தேர்தல் நாள். உங்க பூத்துல எங்கம்மா இருக்க? பக்கத்துல இருந்தா இருக்கு. உடனே நீங்க போகலாம். காலையிலே போயிடுங்க, தூங்கிடாதீங்க, லேட் பண்ணாதீங்க. லேட் ஆயிடுச்சுன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் போனோன்னா ரொம்ப லேட் ஆகிடும், யாரா போட்டுற போகிறாங்க. அதெல்லாம் நீங்கள் பண்ண மாட்டீங்க, விழிப்போடு இருப்பீங்கன்னு தெரியும். போய் அதில் 2 மிஷின் இருக்கும். அண்ணன் பிடிச்சிருக்கிறாரு. 2 மிஷின் இருக்கும். அதில் முதல் மிஷினில் 6 எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இல்லையா, அதில் 6th 6வது சின்னம் என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்தில் என்னுடைய ஃபோட்டோ இருக்கும். அதை தாண்டி மாம்பழ சின்னம் இருக்கும். மாம்பழ சின்னத்துக்கு நேர் எதிரில் இருக்க பட்டனை நீங்கள் அமுத்துனீங்கன்னா அந்த சத்தம் வரும். இந்த சத்தம் வந்தால் தான் நீங்கள் ஓட்டு போட்டதாக அர்த்தம். இல்லைன்னா உங்கள் வாக்கு பதிவாகவில்லை என்ற அர்த்தம். மாம்பழ சின்னத்துக்கு நீங்கள் போடும் ஒவ்வொரு வாக்கும் நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கான வாக்கு என்று நினைத்து கொண்டு ஓட்டு போடுங்க. ஏன்னா நல்ல திட்டங்களை மாம்பழ சின்னம் தான் வச்சிருக்குது. எதிர்காலத்துக்கான நல்ல வருங்கால திட்டங்களை, நம் பிள்ளைகளுக்கான வருங்கால திட்டங்களை மாம்பழ சின்னம் தான் வைத்திருக்கிறது. pattali makkal katchi கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து நல்ல திட்டங்களை இந்த பகுதிக்கு கொண்டு வரும் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க என்னை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்மா. நன்றி.